அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சந்தனமும் சாக்கடையும். சந்தனமும் சாக்கடையும் அருகருகே இருந்தாலே, சந்தனமும் சாக்கடையும் அருகருகே இருந்தாலே சந்தனத்தின் வாசம் மட்டும் சத்தியமாய் வீசாது. சாக்கடையின் வாசம் மட்டும் சிலிர்க்கும்படி அது வீசும். சாக்கடையின் வாசம் மட்டும் சிலிர்க்கும்படி அது வீசும். சந்தனத்தின் வாசத்தையே சுத்தமாக அழுத்திவிடும். நல்லவரும் வல்லவரும் தீயோருடன் சேர்ந்திருந்தால், நல்லவரும் வல்லவரும் தீயோருடன் சேர்ந்திருந்தால் நல்ல புகழ் அத்தனையும் தீயவையாய் மாறிவிடும். நாற்றமுடன் வீசுகின்ற சாக்கடையுடன் சேர்ந்ததனால், நாற்றமுடன் வீசுகின்ற சாக்கடையுடன் சேர்ந்ததனால் சந்தனத்தின் வாசங்கூட சாக்கடை போல் வாசம் வரும். நானிலத்தில் வாழுகின்ற நல்ல பல பெரியோர்கள், நானிலத்தில் வாழுகின்ற நல்ல பல பெரியோர்கள் நாறுகின்ற சாக்கடையில் ஊறுகின்றார் எப்போதும். பேரும் கூட மாறிவிடும், ஊரும் கூட மறந்துவிடும். பேரும் கூட மாறிவிடும், ஊரும் கூட மறந்துவிடும். ஆறுதலாய் பேசக்கூட அண்டியவரும் வரவும் மாட்டார். அவரவரின் தன்மைக்கேற்ப அவரவரும் இருந்தால்தான், அவரவரின் தன்மைக்கேற்ப அவரவரும் இருந்தால்தான் அவர்களுக்கும் மதிப்பிருக்கும், அவர் புகழும் நிலைத்திருக்கும். சேருமிடம் அறிந்து தெரிந்து சேர்ந்தால்தான், சேருமிடம் அறிந்து தெரிந்து சேர்ந்தால்தான் வாழ்க்கை சிறக்கும், வாசனையும் தனம் மணக்கும். சந்தனமும் சாக்கடையும் அருகருகே இருந்தாலே சந்தனத்தின் வாசம் மட்டும் சத்தியமாய் வீசாது. சாக்கடையின் வாசம் மட்டும் சிலிர்க்கும்படி அது வீசும். சந்தனத்தின் வாசத்தையே சுத்தமாக அழுத்திவிடும். நல்லவரும் வல்லவரும் தீயோருடன் சேர்ந்திருந்தால் நல்ல புகழ் அத்தனையும் தீயவையாய் மாறிவிடும். நாற்றமுடன் வீசுகின்ற சாக்கடையுடன் சேர்ந்ததனால் சந்தனத்தின் வாசம் கூட சாக்கடை போல் வாசம் வரும். நானிலத்தில் வாழுகின்ற நல்ல பல பெரியோர்கள் நாறுகின்ற சாக்கடையில் ஊறுகின்றார் எப்போதும். பேரும் கூட மாறிவிடும், ஊரும் கூட மறந்துவிடும். ஆறுதலாய் பேசக்கூட அண்டியவரும் வரவும் மாட்டார்.
அவரவரின் தன்மைக்கேற்ப அவரவரும் இருந்தால்தான் அவர்களுக்கும் மதிப்பிருக்கும், அவர் புகழும் நிலைத்திருக்கும். சேருமிடம் அறிந்து தெரிந்து சேர்ந்தால்தான் வாழ்க்கையும் சிறக்கும், வாசனையும் தனம் மணக்கும். சேருமிடம் அறிந்து தெரிந்து சேர்ந்தால்தான் வாழ்க்கை சிறக்கும், வாசனையும் தினம் மணக்கும். வணக்கம்.